தளபதியின் பாடலுக்கு நடுரோட்டில் குத்தாட்டம் போட்ட வெளிநாட்டு இளைஞர்கள். இந்தியா மட்டுமல்லாது உலகமெங்கும் தளபதி விஜயின் தீவிர ரசிகர்கள் பரவி இருக்கின்றனர். thalapathivijay என்றாலே அவரது அமைதியான குணத்தையும் அவரது நடன திறமையும் குறித்துதான் அனைவரும் பேசுவார்கள். அந்த அளவுக்கு தளபதியின் நடன திறமையானது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. தளபதியைப் போலவே தளபதியின் படத்தில் இடம்பெற்ற பாடல்களும் உலகம் முழுவதும் பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது. எந்த நடன நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதில் தளபதியின் பாடல்கள் நிச்சயமாக இடம்பெறும். அண்மையில் அமெரிக்காவின் பிரபல தொலைக்காட்சி ஒன்றில் மும்பையை சேர்ந்த இளைஞர்கள் தளபதி விஜயின் வாத்தி கமிங் பாடலுக்கு அழகாக நடனமாடி அசத்தி இருந்தனர். அந்த வீடியோவும் இணையத்தை கலக்கி இருந்தது. அதே போன்று ஆப்பிரிக்காவின் தான்சானியாவை சேர்ந்த பிரபல யூடியூபரான கிளிப்பால் தளபதியின் லியோ படத்தில் இடம்பெற்ற நான் ரெடிதான் வரவா என்ற பாடலை அசைவுகளுடன் பாடி அசத்தி இருந்தார். அமெரிக்கா, ஆப்பிரிக்கா என தளபதியின் பாடல்கள் கடல் கடந்தும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. தற்போது வில்லு படத்தில் இடம்பெற்ற வில்லு வில்லு வாராம் வில்லு என்ற பாடலுக்கு வெளிநாட்டு இளைஞர்கள் நடுரோட்டில் விஜய் ஆடுவதை போன்ற நடன அசைவுகளுடன் ஆடி அசத்தியுள்ளனர். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.